இது என்னன்னு பார்த்தீங்களா? இது வந்து நான் இங்க வாங்களே, இங்க வாங்க.
இது என்ன பார்த்தீங்களா? நீங்களே கண்டுபிடிச்சிப்பீங்களே. இதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் இருப்பேன். இது இதயத்துக்கு நல்லது, நம்ம நோய் எதிர்ப்பு சக்திக்கு நல்லது, நம்ம நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது, எலும்புக்கு வலிமை கொடுக்குது, சுகர் இருக்கிறவங்களுக்கு சுகரை குறைக்குது.
நல்லதுல
ரொம்ப ஆரோக்கியமான ஃப்ரூட் ஃப்ரெண்ட்ஸ் இது. இதெல்லாம் நாங்கள் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் சாப்பிட்றோம். எங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
சீ, ரொம்ப பிடிக்கும்.
என்னது?
எனக்கு ரொம்ப பிடிக்கும். பிடிக்குமா?
கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட். உப்பு உப்பு போடுவோமா, மிளகாப்பொடி போடுவோமா?
வேணாம் வேணாம், எனக்கு பிடிக்காது பிடிக்காது.
ப்ளீஸ் ப்ளீஸ்
பிடிக்காது, வேணாம். எனக்கு பிடிக்கும்.
கமெண்ட் பண்ணுங்க.
எலும்பு ஸ்ட்ராங்காக இருக்குமா? பசுக்கும் மிளகா அப்படி பட்டா உடைக்கும், அப்படியே சத்தம் நல்லா இருக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி கொட்டு கொட்டா இருக்கு பார்த்தீங்களா?
ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் சாப்பிட போகிறேன்.
அப் நானு பழம் சாப்பிடுங்க.
இதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பழமாக இருக்கு.
ஜூஸாக இருக்கும்.
ஏ காய்
ம் பழம்
காய் அக்காட்டு
வாய்ப்புனுக்கு நல்லது.
பிங்க் கலரில் இருக்கிறது நல்லா காய். சி பிங்க் கலரில் இருக்கிறது பழம். இந்த கலரில் இருக்கிறது வந்து காய். இது வந்து ரொம்ப பிடிக்கும். இது நல்லா இனிக்கும். உங்களுக்கு ரெண்டுமே பிடிக்கும்.
வேணும்
இந்தா இந்தா.
வேணும்.
இது பிடிக்காம யாருமே இருக்க மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். யார் பழம் டீ கூட வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
அப்ப இது அப்ப இது
இது என்னன்னு பார்ப்போமா? இதுவும் காய் தான்.
சரி, நான் அந்த காயை சாப்பிட போகிறேன்.
காய்
இருக்குன்னு சொல்லு.
பிடிக்காது. மிளகா பொடி எனக்கு
ஃப்ரெண்ட்ஸ், உப்பு மிளகா பொடி போட்டு வச்சு ஜாலி.
எனக்கு மிளகா பொடி பிடிக்காது.
சரி, கழுவி தரேன் அம்மா.
இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் மிளகா பொடியே போடல.
என்ன போத்துக்கல.
அது அக்காவுக்கு. உனக்கு வேணுமா தனியா?
வேணாம், வேணும் வேணும் போகணும்.
ம், இல்லை, தொட்டு சாப்பிட்டுக்கோ.
தொடு தொடு, சாப்பிடு.
அப்படியா?
அது இல்லை, நல்லா பழமாவே சாப்பிடு. ஆ, தொடு, வாயில வை.